முடிஞ்சா உங்க திண்டுக்கல் தான் வீர் ப்ரோ. அந்த இவ எப்படி வந்து அந்த ஹெல்ப் பண்ணுவாங்கல்ல வந்து அந்த ரோட்ரி கிளப் அந்த மாதிரி ஏதாச்சும் ஹெல்ப்ப வாங்கி கொடுக்க முடிஞ்சா கூடி நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுங்க வீர் ப்ரோ. பண்ணிட்டியாடா? அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டியா சாதனாம்மா? சேனல் பார்த்துட்டியா அவரோடது? அது எடுத்துட்டு போடா அந்த பக்கம். ஏன் மெசேஜ் delete பண்ணி விட்டீர்கள் சாதனா? சாதனா நீ அதுக்கு வந்து ஆனால் நீ வேற ஃபீஸ் கட்டணும்னு சொன்னல. சாதனாம்மா, உங்களுக்கு எந்த காலேஜில் எந்த கோர்ஸ் வேணும்னு சொல்லுங்கள்மா. ஃபீஸ் பற்றியெல்லாம் யோசிக்க வேண்டாம். சிஇஓ ஆஃபீஸில் இருந்து சப்போர்ட் பண்ண சொல்கிறேன்மா. ம் சாதனா லைவ்ல இருந்தேன்னா வந்து கொஞ்சம் அவர் சார் சொல்கிறத கொஞ்சம் கேளு சாதனாம்மா. எம்விஎம் காலேஜ் ஓகேவா? சாதனா லைவ்ல இருந்தேன்னா சார் சொல்கிறத இது பண்ண. இல்லை அக்கா, அம்மா கால் பண்ணிட்டாங்க. ஓகேடா ஓகே. சார் ஒரு மெசேஜ் பண்ணியிருக்காரு பாரு, உனக்கு காலேஜ் பற்றி மெசேஜ் மேலே போட்டிருக்காங்க பாரு. சாரோட சேனல் நீ சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோ. எதுன்னா நீ அவர்கிட்ட கண்டிப்பாக கேளு, அவர் பண்ணுவார். உங்கள் அவர் பழனி, நீ திண்டுக்கல்னா அவர் பழனி பக்கத்தில் தானே. Women's college. Okay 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 Veer bro. அப்படி இல்லைன்னா நான் சேனல் நேம் என்னக்கா? இல்லைடா, அந்த வீர் யாதவ்னு இருக்கு பார்த்தியா, அதே சேனல் தான். அவரோட ஃபோட்டோ ரவுண்டாக இருக்குல்ல, அதில் நீ கிளிக் பண்ணு. கிளிக் பண்ணனா வந்து வரிசையாக வரும். Pin message, report, remove, channel activity. அதுக்கு கீழே வந்து கோ டு சேனல்னு வரும். அதை வந்து நீ கிளிக் பண்ணி உள்ளே போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. கோ டு சேனல் போனோன்னாவே உள்ளே போயிடும். சேனலுக்குள்ளே போயினா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோ. அப்படியே நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் ஆன் பண்ணி வச்சுக்கோ சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே. திண்டுக்கல்லையே ஆள் இருக்காங்க சிஸ்டர். நம் நம்ம சார் எல்லோரும் இருக்காங்க, ஹெல்ப் பண்ணிடுவாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக ப்ரோ, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்க ப்ரோ. கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருக்கிறது ரொம்ப நல்லதாக போச்சு வந்து. இன்னொன்று வந்து நீங்கள் இந்த எஜுகேஷன் விஷயமா சம்மந்த எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் பட் ஆனால் நீங்கள் வந்து இந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கனால வந்து உங்களுக்கு இன்னும் நிறையா தெரியும்ல. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன் அக்கா. சூப்பர்டா, சூப்பர் சூப்பர். ஓகே தங்கம். வீர் ப்ரோ உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. இன்கேஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து லைவ் நீங்கள் போட்டிங்கன்னா அப்படியே டவுட்லாம் கேட்கலாம்ல. ஸ்பேனர் ரிமூவ் பண்ணிடுறேன்.
நீ கேட்டுக்கோடா. நல்லா எஜுகேஷன் சம்மந்தமாக நிறையா அட்வைஸ் பண்ணுவாங்க உனக்கு. என்னென்ன இதுக்கப்புறம் அவங்க சொன்ன மாதிரி என்னன்னு நீ சொல்லு அவங்களுக்கு, கண்டிப்பாக பண்ணுவாங்க. யாரையும் நம்பாதே. வணக்கம். யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பாதே, யாரையும் நம்பாதேன்னு ஒரு பேரை வச்சுட்டு இப்படி வந்து வணக்கம் சொல்கிறீங்களே. சரி சரிம்மா, மெசேஜ் போடுங்க கமெண்ட்ல ரிப்ளை பண்ணிடுறேன். கண்டிப்பாக கண்டிப்பாக வீர் ப்ரோ, கண்டிப்பாக. சாதனா உனக்கு அவங்க வந்து மெசேஜில் கமெண்ட் போட சொல்கிறாங்க, சாரி ஷார்ட்ஸில் கமெண்ட் போட சொல்கிறாங்க. அப்படி இல்லைன்னா லைவ்ல கூட நீ எதாக இருந்தாலும் டவுட் கேட்டுக்கலாம். லைவ்ல வந்து ச வீர் ப்ரோவோட வந்து கம்பீரமான குரல் கேட்கும். ஓகே சார் அப்படிங்கிறாங்க சாதனாமா. வீர் ப்ரோ உங்கள் லைவ்ல ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வருவாங்களா? உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ஏன் வீர் ப்ரோ உங்கள் லைவ்ல உங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க? யாரையும் நம்பாதே. யாரு நீங்கள்? சாப்பிட்டீங்களா? வணக்கம் சொல்லிட்டு அமைதியாக இருக்கீங்க, பேசுங்க. வணக்கம் ஷைனி. அஜய், அஜய் வாங்க, welcome. எப்படி இருக்கீங்க அஜய்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கம்பீரமா? அது என்ன சரத்குமார் படமா? கம்பீரம் சரத்குமார் படம் இல்லைங்க. உங்க வாய்ஸ் வந்து நல்லா வந்து போல்டா கம்பீரமா இருக்கும் அப்படின்னு சொல்றேன் வந்து. அப்பப்ப இடையில காமெடியும் வரும் அப்படின்னு சொல்றேன் வீர் ப்ரோ. அஜய் வணக்கம். ஏன் இப்படி? நானும் அதான் சிவா நான் யோசிக்கிறேன் இந்த அஜய். ஐயோ ஐயோ.